கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கர்த்தர் ஆபிரகாம் என்கிற ஒரு தேவனுடைய மனிதருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அந்த ஆபிரகாமினுடைய வாழ்க்கைக்கு பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வயதிலே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், உன்னை யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்கள நான் ஆசீர்வதிப்பேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளை பார்த்து ஒருத்தர் வந்து நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா ஆண்டவர் சொல்ற வார்த்தை எப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்குது. நம்ம யாராவது ஒரு ஆள் பார்க்கும்போது, தம்பி நல்லா இருப்பா, நீ ஆசீர்வாதமா இருப்ப, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு ஒருத்தர் என்னை பார்த்து சொல்லிட்டு போனாங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு அவங்கள நான் ஆசீர்வதிப்பேங்கிறாரு. அதே போல உனக்கு விரோதமா யாராவது பேசுனாங்க அப்படின்னா அதையும் நான் திருப்பி அவர்கள் மேல வரப்பண்ணுவேன் அப்படின்றாரு. இது ஆண்டவர் ஆபிரகாமின் என்கிற தேவ மனிதர் மேல ஆண்டவர் வைத்த ஒரு கிருபை. இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அதே வார்த்தையை தான் கொடுக்கிறாரு. என்ன அப்படின்னா, நமக்கு விரோதமாக சில காரியங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், அது நமக்கான போராட்டம் அப்படின்னு. இல்லைங்க, அது தேவனுக்குரியதான ஒரு போராட்டம். இப்ப இந்த இடத்துல ஆபிரகாமை யார் ஆசீர்வதிச்சாலும் அவங்கள ஆசீர்வதிப்பேன்னு வாக்கு கொடுத்தவர் கர்த்தர். அதே போல யாராவது ஆபிரகாமுக்கு விரோதமா எழும்புனாங்கன்னா அவங்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்புவதும் கர்த்தருடைய வேலையாக மாறிவிடுகிறது. அப்ப நம்மளை ஒருத்தவங்க பிளஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த பிளஸிங்ஸ் கர்த்தர் அவர்களுக்கு கொடுப்பார். அதே போல நமக்கு விரோதமா எழும்புனாங்க அப்படின்னா அதற்கான பலனையும் தேவன் அவர்களுக்கு கொடுப்பார். அதனால ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நாம் அதை நினைச்சு கவலைப்பட்டு கொண்டோ கலங்கி கொண்டோ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப யாராவது ஒரு வார்த்தை நம்மளை பார்த்து ரெண்டு வாரம் இப்படியெல்லாம் நமக்கு விரோதமா பேசிட்டாங்க, இப்படியெல்லாம் காரியங்களை செஞ்சுட்டாங்கன்னு உடனே நம்ம இருதயம் உடனே வந்து உடைஞ்சு போற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துருவோம். அது தேவன் விரும்பவில்லை. உங்களை ஆசீர்வதிக்கிறவங்கள நான் ஆசீர்வதிச்சிருவேன், உங்களுக்கு விரோதமா எழும்புறவங்கள நான் விரோதமா தான் எழும்பி நிற்பேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு இப்ப நமக்கு ஒருத்தவங்க ஆசீர்வதிச்சாங்கன்னா அது ஆண்டவருக்கு பிரியமா அவங்க நடக்கிறாங்க. அதுதான் நாம பார்க்க வேண்டிய பார்வை அப்படிதான். அப்ப நமக்கு விரோதமா ஒருத்தவங்க எழும்புறாங்க அப்படின்னா அவர்கள் தேவனுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள் அப்படின்னு தான் நாம பார்க்கப்பட வேண்டும். அப்ப அந்த டீலிங் கர்த்தர்கிட்ட போயிருது. என்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கைய முழுவதுமா ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்தீங்களோ அந்த நாளோடு கூட நீங்க கர்த்தருடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்துட்டீங்க.
அதனால இனி யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, அது கர்த்தரை சார்ந்ததே. அதை தான் ஒவ்வொரு தேவ பிள்ளையும் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். அதை வச்சு நம்ம போட்டுக்கிட்டு மண்டையை பிச்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுல ஒரு தேவ பிள்ளை ரொம்ப கவனமா இருக்கப்பட வேண்டும். அதோடு கூட ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆனா இது ஆண்டவர் யாரை பார்த்து சொல்றாரு அப்படின்னா, சந்ததியே இல்லாத ஒரு ஆளை பார்த்து ஆண்டவர், எழுபத்தைந்து வயதாகுது, ஒரு பிள்ளை கூட பெற்றெடுக்க முடியாத ஒரு ஆளை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் இது. இப்படி ஒரு ஆளை பார்த்து இப்போ ஒரு சொன்னோம் அப்படின்னா இந்த உலகம் நம்ம எப்படி பார்க்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை கூட இல்லாத ஒரு நிலைமையில இருந்த ஒரு மனிதரை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பூமியின் வம்சமெல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னாரு. இந்த வார்த்தையை கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவரே, இன்னைக்கு நம்மளா இருந்தா கேட்டிருப்போம்ல ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே எனக்கு தான் ஒரு சந்ததியுமே இல்லையே, என் மூலமா எப்படி ஆசீர்வதிக்கப்படும்? அதுதான் அங்க வாக்குத்தத்தம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒண்ணுமே இல்லை, இல்லதான், ஆனா நாம் ஆராதிக்கிற தேவனால் அதை கொடுக்க முடியும். அதை தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உருவாகும், உருவாக்குவார் கர்த்தர். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை தான் நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா நிறைய நேரத்துல நம்ம ஆண்டவர் சொல்ற வார்த்தையை சில நேரங்களில் ஏத்துக்கவே முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எழுபத்தைந்து வயது ஒரு வயதுள்ள ஒரு மனிதருக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. அவரை பார்த்து சொல்றாரு, பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இதை வெளி பார்வையில இப்ப இதை போய் யாராவது ஒருத்தர்கிட்ட இப்ப ஆபிரகாம் சொல்றாரு அப்படின்னா இந்த ஆபிரகாமை எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். எந்த நிலைமையில நிக்கிற ஒரு மனுஷர் இப்படி சொன்னா யாராவது அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவருடைய பாதத்துல நடந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே அநேகம் பேர் சில வார்த்தைகளை நம்ம சொல்லும் போதை ஏத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும்? இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? பைபிள்ல நடக்கும், அங்க நடத்தப்பட்ட காலத்துக்கும் இப்ப இருக்கிற காலத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா அப்படின்லாம் நிறைய பேர், நிறைய விஞ்ஞானிகள் பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். நிறைய அந்த காரியங்களை நிற்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் பேசுறதெல்லாம் நம்ம அநேக கேட்டிருப்போம். அப்ப நிறைய நேரங்கள்ல நமக்கே வந்துடும். அப்ப அவங்க சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே அப்ப ஒருவேளை இது நடக்காதா, இப்போ ஒருவேளை ஆண்டவர் அப்ப சொன்னது என்னாச்சு அப்படின்லாம் நிறைய நேரங்கள்ல நம்மளை நாம யோசிச்சுக்கிறதெல்லாம் இருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகள் யோசிச்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இங்க ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும் போது இருக்கிறதுக்கும் அந்த இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆண்டவர் பேசுற வார்த்தைக்கும் சரி, இங்க இருக்கிற சூழ்நிலைக்கு சம்பந்தமே இல்லை. ஆண்டவர் ஒரு புள்ள கூட என்னால பெற்றெடுக்க முடிய தகுதி இல்லாத ஒருத்தனை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமே பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ளதான் ஆசீர்வதிக்கப்படுங்கிறாரு.
இது how is it possible? மாம்ச பிரகாரமா பார்த்தா இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதுக்கான சாத்தியக்கூறான சூழ்நிலையே இல்லைங்கிற நிலைமையில இருக்குது. இதுதாங்க தேவன் ஒரு பிள்ளைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் என்னைக்குமே வந்து எல்லாமே கரெக்டா வச்சு சொல்லப்படுவது வாக்குத்தத்தம் கிடையாது. ஒன்றுமே நடக்கிற சூழ்நிலையே இல்லாம இருக்கும். ஆனா ஆண்டவர் பேசுவார், செய்வேன்னு, இப்படிதான் மகனே நடக்கும்னு, இப்படிதான் மகளே நான் உன்னை கொண்டு போக போறேன், இப்படிதான் உன்னை வைக்க போறேன்னு. நமக்கு மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்துல இருக்க ஆளுகிட்ட, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம நேசிக்கிறவங்க கிட்ட போய் சொன்னாலும் கூட அதை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கே அதை பைத்தியக்காரத்தனமா இருக்கு, இப்படி எல்லாம் உட்காந்து இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் வச்சு ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா, இதெல்லாம் செய்ய முடியுமா? பைபிள்ல நடந்துச்சுன்னா அது அந்த காலத்துல நடந்த ஒண்ணு. இப்படிதான் இன்னைக்கு விசுவாசிகளே பேசுவாங்க. ஏன் இன்க்ளூடிங் நீங்க ஊழியக்காரர்கிட்ட போய் பேசினா கூட சில பேர் அப்படிதான் சொல்ற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படித்தானே? அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. ஊழியக்காரங்கிட்டே கிட்டே போய் நீங்க சொன்னீங்கன்னாலும் இதை வந்து சிலர்லாம் ஒரு சில வார்த்தை, இதெல்லாம் நடக்க சாத்தியம் இருக்காப்பா, நடக்கிற காரியத்தை பேசணும். அஹ் இத்தனைக்கு அவங்க ஊழியம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் இடத்துல நீங்க போய் சொன்னீங்கன்னாலுமே சில வாக்குத்தத்தங்களை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனாலதான் நான் எல்லார்கிட்டையும் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவர் ஒரு சில வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்குறாருன்னா தயவு செய்து அது உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ள பாருங்க. நான் என்ன ரொம்ப நேசிக்கிற ஆட்கள் அப்படின்னா சில வார்த்தைகளை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் மாம்சத்துல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே சில பொறாமைகள் இருக்கும், சில எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். அப்ப அவங்க பேசுற வார்த்தைகள் கண்டிப்பா உங்களை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களை விசுவாசத்தை தளர்ந்து போக பண்ண வாய்ப்பு இருக்கு. இங்க ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்ல ஒண்ணுமே இல்லாத நிலைமையில இதை நான் உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ற ஒரு கூட்டம் இருக்கும். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை ஒண்ணுமே இல்லாத நிலைமையிலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் என்ன உயர்த்த போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை யார்கிட்ட ஒருத்தர்ட்ட போய் சொல்றோம் அப்படின்னா எல்லாருமே அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லாருக்கும் அந்த ஒரு இருதயம் வந்து விடாது. நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் அதுதான். இன்னைக்கு அநேகர் செய்கிற காரியம் என்னன்னா, ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து விட்டார், இப்படி எல்லாம் நான் உனக்கு செய்ய போறேன், இப்படி எல்லாம் நான் உனக்கு கொடுக்க போறேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி சில மனிதர்களிடத்துல நாம சொல்லும் போது கண்டிப்பா அதை எல்லாருமே ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது முடியாதுங்க. இன்க்ளூடிங் ஊழியக்காரங்களாவே இருந்தாலும். அதுதான் நீங்க புரிந்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு அது புரியவே மாட்டேங்குது. எல்லார்கிட்டையும் போய் இந்த வார்த்தையை சொல்லிட்டு அவங்க ஏத்துக்கல, அவங்க அதை வந்து நடக்காதுன்னு சொல்லிட்டாங்கன்றதுனால நிறைய பேர் விசுவாசத்தை விட்டு தளர்ந்து போன பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க அப்படி இருந்தீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட தான் பேசி கொண்டிருக்கிறார். யாருக்கிட்ட போய் சொல்லணும்? ஆண்டவர் வாக்கு கொடுத்தது உங்களுக்கு, பேசினது உங்களோட, உங்க குடும்பத்துக்கு, உங்க வீட்டுக்கு, உங்க காரியத்துக்கு ஆண்டவர் கொடுப்பேன்னு சொன்ன ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்க ஏங்க போய் மற்றவங்க கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அது தேவையில்லாத ஒன்று. அவங்களுக்கு அவங்க அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்க கிட்ட போய் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவங்க அதை வந்து நடக்காதுன்னு சொன்ன உடனே ஐயோ ஒருவேளை இது நடக்காதோன்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அவங்க குடும்பத்துக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கல, வாக்கு கொடுத்தது உங்க குடும்பத்துக்கு, உங்களுக்கு ஆண்டவர் சொன்னது. அதை ஏன் கொண்டு போய் தேர்ட் பர்சன் கிட்ட கொண்டு போறீங்க?
ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனமா இருக்கணும். வாக்குத்தத்தத்தை நடக்காத ஒன்றை தான் ஆண்டவர் உங்ககிட்ட வாக்கு கொடுக்கிறாரு. உலக பிரகாரமா நடக்காத ஒண்ணு, தேவனுடைய வல்லமையினால அதை நடத்தி காட்டுவேன்னு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்தாருன்னா அது உங்க பர்சனல். இதை என்னைக்குமே ஆண்டவருடைய பிள்ளைகள் வெளியில கொண்டு போகாதீங்க. எல்லாரும் அதை வந்து ஏத்துக்குவாங்கன்னு நினைக்காதீங்க. ஒண்ணு மென்டாலிட்டியை வேணா அப்படி மாத்திட்டு வேணா நீங்க போய் அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. ஏன்னா இல்லைன்னா உங்க விசுவாசத்தை குலைத்து போட சத்துரு பயங்கரமா கிரியை செய்வான். அது யாரா வேணாலும் இருக்கட்டுமே, உங்க அன்பாக இருக்க வேண்டும், உங்களோடு கூட ரொம்ப பாசமா நேசமா உங்களோடு கூட ஜெபிக்கிற ஆட்களா இருக்கட்டும், உங்களோட கூட ஊழியத்துக்கு வர்ற ஆட்களா இருக்கட்டும், எல்லாருமே அதை ஏத்துக்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா வாக்குத்தத்தம் கொடுத்தது உங்களுக்கு. ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாருன்னா நீங்க என்ன பண்ணணும்னா அதை உங்களுக்குள்ள வைத்து நீங்க ஜெபிக்கணும். அப்பதான் அந்த விசுவாசத்துல நீங்க வளர முடியும். நாலு பேர்கிட்ட போய் அதை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க விசுவாசம் தளர்ந்து போக தான் செய்யும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த தப்பை பண்ணாதீங்க. பண்ணாம இருந்தீங்கன்னா உங்க விசுவாசம் பலப்படும். ஆனா நிறைய நேரங்களை நீங்க அப்படி சொல்லி சொல்லி தான் உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் தளர்ந்து போகிறது. எல்லா காரியத்தையும் நாங்கள்லாம் வந்து ஓப்பன் புக்கா தான் இருப்போம் எப்பயுமே. சில விஷயங்கள் அப்படி இல்லாம இருப்பது நல்லது. ஏன்னா வாக்குத்தத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. கவனமா இருக்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். தேவனுடைய பிள்ளைகள் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவருடைய காரியத்துல எதை யாருக்கிட்ட சொல்லணும், இந்த ஞானத்தை ஆண்டவரிடத்துல கேளுங்க, கேட்டு வாங்குங்க இந்த ஞானத்தை. ஆண்டவருங்க ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒண்ணுமே முடியாத ஒரு விஷயம், எழுபத்தைந்து வயது உள்ள ஒருவருக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில நிற்கக்கூடிய ஒரு மனுஷனை பார்த்து சொன்னாரு, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன் மூலமா ஆசீர்வதிக்கப்படும்னாரு. வெளியில பார்க்கும்போது இதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கு சொன்ன சில வாக்குத்தத்தத்தை நிறைய பேர் ஏத்துக்கல இல்ல. எத்தனையோ பேர்கிட்ட நீங்களும் போய் சொன்னீங்க, எங்களுக்கு பாசமான ஆட்கள், நேசமான ஆட்கள், எங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க, அப்படியெல்லாம் எங்களுக்காக ரொம்ப விழுந்து விழுந்து ஜெபிக்கிற ஆளுங்கன்னு நிறைய பேர்கிட்ட போயெல்லாம் சொன்னீங்கல்ல. யாராவது ஏத்துக்கிட்டாங்களா? நம்பவா செஞ்சாங்களா? என்னாச்சு அது மூலமா? உங்ககிட்ட இருந்த விசுவாசம் போச்சு. ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசம் இல்லாம ஆண்டவருடைய சமூகத்துல போய் பின்வாங்கி போற நிலைமைக்குள்ள போனீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட அதான் பேசிட்டு இருக்கிறாரு. எந்த வார்த்தையை யாரிடத்துல சொல்ல வேண்டும், கவனமா இருக்கணும். வாக்குத்தத்தத்தை குறித்த காரியத்துல ஆண்டவர் உங்ககிட்ட பேசுறாரு, உங்க குடும்பத்தை குறித்து பேசுறாருன்னா அது உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதை கொண்டு போய் மூணாவது மனுஷங்கிட்ட போய் நீங்க சொல்லுவது அவங்க ஏத்துப்பாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. ஆசைப்பட்டு நீங்க சொல்லலாம், அது மனுஷனுடைய இயல்பு தான். சில நேரங்கள்ல நமக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு இது நிகழும் போது நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுவோம். ஆனா உங்க மென்டாலிட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்க சொன்னாலும் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாலும் எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் தளர்ந்து போகாது. இப்படி ஒரு மைண்டை நீங்க ஸ்ட்ராங் பண்ணிட்டு என்ன நீங்க போய் பேசலாம். அவங்க ஏதாவது ஒண்ணு சொன்னா உடனே அப்படியே வந்து விசுவாசத்துல நீங்க அப்படியே தளர்ந்து போவீர்களானால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். தயவு செய்து நீங்க அப்படி சொல்லாம இருக்கிறது நல்லது. அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், உங்க குடும்பத்துக்கு ஆண்டவர் கொடுத்த ஒண்ணு, அது உங்களுக்குள்ளே இருப்பது ரொம்ப நல்லது. அதனால வாக்குத்தத்தங்களை தயவு செய்து அநேகரிடத்துல போய் சொல்லாம இருப்பது நல்லது. ஒப்பு கொடுக்குறீங்களா? இன்னைக்கு வரைக்கும் அந்த தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா, ஆண்டவரே நீங்க எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் எனக்குரியது தான், எனக்கு என் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த வாக்கு, என்னுடைய ஊழியத்துக்கு நீங்க கொடுத்த வாக்குத்தத்தம், அது எனக்கு மட்டும்தான். அது என்னால நான் தான் அதை புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு என்ன காரியத்தை செய்யணுங்கிறத நான் தான் ஆண்டவரிடத்துல போய் நின்று கேட்டு வாங்கி எல்லா காரியத்தையும் செய்ய வேண்டியது நான் தான். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். ஆக்சுவலி இது நான் பேசணுங்கிறது என்னுடைய திட்டம் கிடையாது. ஆனா யாரோ ஒருவரோடு கர்த்தர் திட்டமும் தெளிவுமாய் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கு, நீங்க இப்ப ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறீங்களா? அப்படியே ஆண்டவரிடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்படியே நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இந்த வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நீர் சந்திக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவங்க சந்தோஷப்பட்டு நிறைய நேரங்கள்ல அவங்க நெருங்கின பிள்ளைகள் ரோடு கூட அந்த வார்த்தையை பகிர்ந்து கொண்டாங்க. ஆனா அவங்க அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாததுனால இந்த பிள்ளைகள் தளர்ந்து போய் நிற்கிறாங்க. ஆண்டவரே, ஒரு விஷயம் உம்முடைய பிள்ளைகளை மன்னிங்கப்பா. நீர் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு பேசி இருக்கிறீங்க. அவங்க அந்த குடும்பத்துக்குன்னு கொடுத்த வாக்குத்தத்தம் அந்த குடும்பத்துக்கு தான். அதை மற்றவர்களோடு அவங்க ஷேர் பண்ண தப்பு பண்ணிட்டாங்க ஆண்டவரே. ஒரு விஷயம் கர்த்தர் அந்த பிள்ளைகளை மன்னிங்க, மன்னிச்சு அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுங்க. அதனால அவங்களுக்குள்ள அந்த விசுவாச சோர்வு, பலவீனத்தை அநேகமா பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை இப்ப நீங்க தட்டி எழுப்புங்க. நீங்க கொடுத்த வாக்குத்தத்தம் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும். அந்த பிள்ளைகளை நீங்க ஒரு விஷயாய் நீங்க பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. அந்த ஞானத்தை கொடுங்க. யாரிடத்துல தேவனுடைய காரியத்தை யாரிடத்துல சொல்லணும், யாருக்கிட்ட அதை கொண்டு போகணும், யாருக்கிட்ட அதை பேசணுங்கிற ஞானத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க. அதை பலப்படுத்துங்க. உங்க பிள்ளைகளை அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கொடுங்க, அந்த ஞானத்தை கொடுங்க. அந்த பிள்ளைகளோடு கூட நீங்க பேசி இப்ப அந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. சோர்ந்து போன ஒரு நிலைமையில நிக்கிறாங்க, அந்த பிள்ளைகளுக்கு பலத்தை சத்துவத்தை கொடுத்து நீங்க நடத்துங்கப்பா. அப்படியே உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.